அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் நாற்பத்தி நான்கு. ஓம் திருநகர் ஆளும் திருவே போற்றிவோம். ஸ்ரீமத் நகர் நாயகி என்று லலிதா சகஸ்ரநாமம் கூறும். தேவியின் நகரம் ஸ்ரீநகரம் என்று கூறப்படுகிறது. நாம் இருக்கும் பிரம்மாண்டத்தில் இந்நகரம் அமைந்துள்ளது. அங்கே உறையும் தேவியை திருவே என்று இம்மந்திரம் போற்றுகிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் நாற்பத்தி ஐந்து. ஓம் சிந்தாமணியில் உறைவாய் போற்றிவோம். நினைப்பதை தரும் சக்தி படைத்தது சிந்தாமணி. அந்த ரத்தினம் தேவர்களிடம் இருக்கிறது. அத்தகைய கோடிக்கணக்கான சிந்தாமணி ரத்தினங்களை கொண்டு அமைந்த மாளிகை ஒன்றுக்கு சிந்தாமணி இல்லம் என்று பெயர். தேவி அங்கு வசிப்பவள். தேவியின் மந்திர எழுத்துக்களும் கூட வேண்டியவற்றை தரும் சக்தி படைத்தவை. ஆதலின் மந்திர சக்திகளின் உறைவிடமான மாளிகையில் வசிப்பவள் என்று வேறு ஒரு பொருளும் கூறுவர். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.